திருவாதிரை, சித்திரை, திருவோணம் ஒன்று மூணு பாவ சேர்க்கையை கொண்ட நபர்கள் உங்களுக்கான பதிவு தான் அது. நம்ம லைனாக எல்லா கர்மாக்கும் வாழ்வியல் பரிகாரங்களை ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுக்கிரனோட கர்ம பதிவை பற்றி. இந்த சுக்கிரனோட கர்மா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே எப்போவுமே நான் வந்து பல வீடியோவில் நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். எப்போவுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக, வைப்ரண்ட்டாக, ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு கர்ம பதிவு, ஒரு கர்மாவை சேர்ந்த நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த சுக்கிரன் கர்மா அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த சுக்கிரன் அப்படின்னாலே முதல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர், ஒரு ஃப்ரெண்டு. இதுதான் சுக்கிரனோட கர்மா. நீங்கள் எந்த சுக்கிரனோட கர்மாவை கூட வேணாலும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. அதாவது சனியோட கர்மா எந்த அளவுக்கு ஒரு மாதிரி ரொம்ப எப்பவுமே சட்டிலாக, கேஷுவலாக, கூலாக, பெருசாக எதுக்கும் அழட்டிக்காம ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மந்தமாக அப்படி அப்படி அவங்க உலகத்தையே மறந்து இருப்பாங்களாம் ஒரு இடத்துல. அந்த மாதிரி அவங்க ஒரு தனி ஜோனில் இருப்பாங்க சனி கர்மா. அதே மாதிரி சுக்கிரனோட கர்ம பதிவு நீங்கள் பாருங்கள், அவங்கள சுற்றி என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்க எப்போவுமே அவங்கள சுற்றி உள்ள பாசிட்டிவ் திங்ஸில் மட்டும்தான் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. எப்போவுமே ஹாப்பியாக, ஜாலியாக, ரிலாக்ஸ்டாக அப்படி தான் இருப்பாங்களே தவிர அந்த நெகட்டிவ் தாட்ஸ் ரொம்ப அவங்கள போட்டு வந்து தொந்தரவு பண்ணாது. சுக்கிரன் கர்மாவில் ஏதாவது ஒரு ஃப்ரெண்டை நீங்கள் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் யாராவது சுக்கிரன் கர்மா இருக்காங்களான்னு பாருங்கள். எப்போவுமே ஒரு ஃபன்னி சைடு அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஹாப்பியாக, ஜாலியாக, எப்போவுமே சந்தோஷமாக கலகலன்னு அந்த இடத்த சந்தோஷமாக வச்சுப்பாங்க. அண்ட் இந்த சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் பெட் அனிமல்ஸை அதிகம் விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே அது வந்து செல்ல பிராணியை குறிக்கக்கூடிய ஒரு அம்சம்தான். இந்த சுக்கிரன் கர்மாக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரம் எது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா being a friend, being a good friend. நம்மை சுற்றி உள்ள நபர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, எல்லார்ட்டையும் நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கோம் அப்படின்னா அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, தன்னை சுற்றி உள்ள நபர்களுக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஏய் அதை விடுறா, அதை பார்த்துக்கலாம்டா, சரியாயிடும்டா, ஏதாவது ஒன்று பண்ணி வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள டைவர்ட் பண்ணி அவங்களோட மைண்டை மாற்றுவாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த சுக்கிரன் கர்மால ஒரு டேஞ்சரும் இருக்குது. அது என்னன்னா, இவங்க நினச்சாங்கன்னா யாரை வேணாலும் ஈஸியாக மேனிப்புலேட் பண்ண முடியும். ஸோ எப்போவுமே சுக்கிரன் கர்மா மேலே நமக்கு ஒரு கண்ணு இருக்கணும். ஆனால் அதில் நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. பாசிட்டிவ்ஸை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். எல்லா கர்மாலையுமே ஏதோ ஒரு பர்சன்டேஜ் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி இவங்களுக்கு அந்த கொஞ்சம் மேனிப்புலேட்டிவ் நேச்சர் அப்படின்றது இருக்குது, சரிங்களா? அதன் காரணமாக எல்லா சுக்கிரன் கர்மாவும் மோசம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கவும் முடியாது. There are many positives. நிறைய சாதகமான பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. அதில் நம்ம கவனம் செலுத்துவோம். இந்த சுக்கிரன் கர்மா அப்படின்னு பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி இவங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு கைடு, ஒரு குரு ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவை வந்து பண்ணியிருந்தேன், சுக்கிரன் வெர்சஸ் குரு அப்படின்னு சொல்லிட்டு, சுக்கிரனா குருவா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது புரியல, அதாவது இப்போ நான் சுக்கிரனை பற்றி பேசக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது சுக்கிரனுக்குள்ள குரு இருக்குங்க, which means இந்த சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்குள்ளர ஒரு ஆசிரியர், ஒரு டீச்சர், ஒரு கைடு அப்படின்றவர் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க நினைச்சாங்கன்னா ரொம்ப சுமாரான ஒரு கேரக்டரை கூட, லைஃப்ல எந்த மோட்டிவேஷனுமே இல்லாத கேரக்டர் கூட நல்லா மோட்டிவேட் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு இவங்களால கொண்டு வர முடியும். ஸோ இவங்களே ஒரு மிகப்பெரிய ஒரு கைடு. எப்பவுமே எல்லாரையும் ட்ரெயின் பண்ணிட்டு, டீச் பண்ணிட்டு, மோட்டிவேட் பண்ணிட்டு, யாராவது ஒரு கஷ்டம் அப்படின்னு அவங்க ஒரு ஓரமாக உட்காந்தா போதும், இவங்க போய் உடனே அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்கள வந்து எல்லாரு கூடயும் சேர்ந்து மிங்கிள் ஆக வைக்கிறதுக்கு என்ன வேலை பண்ணுமோ அது எல்லாத்தையும் சூப்பராக பண்ணுவாங்க. அண்ட் இவங்களுக்கும் நிறைய எமோஷன்ஸ் அப்படின்றது இருக்குங்க. ஏன்னா நீங்கள் பாருங்கள், சுக்கிரன் பிறந்த நட்சத்திரமே மகம். அண்ட் மகம் அப்படின்றது மறுபடியும் சந்திரனோட கர்ம பதிவு. ஸோ எமோஷன்ஸ் அப்படின்றது இங்கே அடிப்படையிலே வந்துடுது. ஸோ சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் புண்ணியத்தை சம்பாதிக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், பாசிட்டிவ் கர்மாவை சம்பாதிக்கணும், சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முதல்ல எல்லார்ட்டையும் நல்லா பழகுங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருங்க, அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்கள், அவங்கள அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. அதுவே உங்களுக்கு தலை சிறந்த பரிகாரம். அண்ட் இன்னொரு விஷயம், உங்களுக்குள்ளார அந்த டீச்சருக்கு உண்டான ஆட்டிடியூட் இருக்குது. ஸோ அதனால் எப்பெல்லாம் முடியுதோ அப்போல்லாம் யாரையாவது மோட்டிவேட் பண்ணுங்கள், டீச் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நாலேஜை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. அது என்னன்னா, தவறான விஷயங்களுக்கு துணை போவது, தவறான விஷயங்களுக்காக மற்றவங்களை வந்து ஊக்குவிக்கிறது, மோட்டிவேட் பண்ணுறது, அவங்கள கல்டிவேட் பண்ணுறது தப்பான விஷயத்துக்கு, அதை செய்யவே செய்யாதீங்க. எப்போவுமே எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு பிடிச்சவங்க சஃபர் ஆகிறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னா மாரலாக அவங்கள லீகலாக எப்படி அவங்கள வெளியே கொண்டு வரணுமோ அந்த வேலையை நீங்கள் பண்ணலாம். பட் ஆனால் இந்த சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் நான் நிறைய அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். ஊருக்கு தெரியாமல் சில தப்பு வந்து பண்ணி எப்படியாவது அவங்க ஃப்ரெண்டை காப்பாற்றலாம், சட்டத்துக்கு தெரியாமல், மற்றவங்களுக்கு தெரியாமல் எப்படியாவது ஏதாவது ஒரு தப்பான விஷயம் பண்ணியாவது அவனை காப்பாற்றிட முடியுமா, ஆர் அவனை வந்து சேவ் பண்ண முடி சேவ் பண்ண பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கின சம்பவங்களெல்லாம் நிறைய பார்த்துருக்குறேன் இந்த சுக்கிரனோட கர்ம பதிவில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களுக்கோ இல்லை மற்ற யாருக்கோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா அதை லீகலாக பண்ணுங்கள், உங்களோட சக்திக்குள்ளே அதை பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் சக்தியை மீறி உங்கள் தலையை அடமானம் வச்சு நீங்கள் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அப்படி பண்ணீங்கன்னா அதன் மூலமாக உங்களோட எதிர்காலமே, அதன் காரணமாக உங்களோட எதிர்காலமே கேள்விக்குறியாவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அண்ட் இந்த சுக்கிரனோட கர்ம பதிவு கொண்ட நபர்கள் நிறைய எங்கே தப்பாக புரிஞ்சுக்கப்படுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்னல, எப்போவுமே ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப கலர்ஃபுல்லாக, ஜாலியாக இருக்கக்கூடிய நேச்சர் கேரக்டர் இல்லையா? இது வெளியில் மற்றவங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, என்ன இவ எப்போ பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, எப்பவுமே இப்படி ஜாலியாக இருந்தால் லைஃப்பில் எப்போ தான் ஒரு சீரியஸ்னஸ் வர்றது, இந்த மாதிரியான ஒரு கொஷினை கட்டாயம் பெரும்பாலான சுக்கிரனோட கர்ம பதிவு கொண்ட நபர்கள் கேட்டிருப்பீங்க உங்கள் லைஃப்பில். ஏன்னா நீங்கள் ஹாப்பியாவோ ஜாலியாவோ இருக்கிறது மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்னா, நீங்கள் வந்து லெத்தாஜிக்காக இருக்கீங்க, கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, ஃப்யூச்சரை பற்றி உங்களுக்கு சீரியஸ்னஸே இல்லை அப்படின்ற ஒரு பின்பத்தை உங்களை சுற்றி உள்ளவங்களோட மனசில் நீங்கள் கட்டமைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் லைஃப்பில் நிறைய சின்ன சின்ன முட்டாள்தனமான தவறுகளை கேர்லெஸ்ஸாக பண்ணிட்டு போவீங்க. இப்போ இதை சொல்லி மட்டும் என்ன பிரயோஜனம்னு எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் யாராவது தன்னை வந்து லெத்தாஜிக்காக இருக்க, கேர்லெஸ்ஸாக இருக்க, லைஃப்பில் சீரியஸ்னஸில் எப்பவுமே ஜாலியாக இருக்க நீ அப்படின்னு சொன்னாலும் அதை அவங்க ஒரு பெரிய ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறது கிடையாது. அதேமாரி ஏதாவது ஒரு சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த நேச்சரை நீங்கள் மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். இது அப்படி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு பத்து சதவீத மக்களுக்கு மட்டும்தான். பெரும்பாலான சுக்கிரன் கர்மா, ஏன் இது வரைக்கும் நான் பார்த்த எந்த சுக்கிரன் கர்மாவுமே லைஃப்பில் பயங்கர ஒரு சீரியஸாக அப்படி இருந்ததே கிடையாது. அவங்க எப்போவுமே ஜாலியாக ஹாப்பியாக அப்படி தான் இருப்பாங்க. அண்ட் நிறைய பெண்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எது அப்படின்னா, தன்னை சரியாக புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு ஆணை அவங்க திருமணம் செய்யும்போது, இந்த பெண்ணுக்கு சுக்கிரன் கர்மா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பெண் எது பண்ணாலும் அந்த ஆணுக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திமிர்த்தனமாக இருக்கும். ஒரு அடங்காதவ, ரொம்ப திமிரு பிடிச்சவ, ரொம்ப எகத்தாளம் பிடிச்சவ அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எப்பவுமே அந்த எதிராளிக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பெண்கள் உங்களுக்கு சுக்கிரன் கர்மா இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபரை கல்யாணம் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் பொருத்தமாவது ஒழுங்காக பாருங்கள். ஏன்னா நீங்கள் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய, எப்பவுமே வந்து ஹாப்பியாக இருக்கக்கூடிய நபர்கள். எனக்கு ஒரு ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். இது ஏன் இப்படி நான் திரும்ப திரும்ப இந்த பாயிண்ட்டை நான் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கேன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது என்னை சுற்றி நடந்த ஒரு விஷயம். ஒரு நபர் முடியாமல் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு சின்ன மைனர் சர்ஜரி அப்படின்றது ஒன்று நடந்தது. நான் அந்த இடத்துல நான் இருக்கேன். எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க தான் வச்சுக்கோங்களேன், யாருன்னாலும் பேர் சொல்ல நான் விரும்பலை. எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவருக்கு வந்து ஒரு மைனர் சர்ஜரி சர்ஜரி பண்ணிட்டு அவங்க வந்து பெட்டில் இருக்கிறாங்க. அவங்களோட உடன் பிறந்த ஒரு நபர் அந்த டைமில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஜாலியாக வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு, அவருக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கின்னு வந்துட்டு, அவர் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும், அவருக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கின்னு வந்துட்டு என்ன சாப்பிடலாம் மத்தியானம், எந்த ஹோட்டலில் என்ன நான்வெஜ் ஐட்டம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா முன்னாடி உட்காந்து வந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு. இங்கே அவர் வலியில் துடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு ஆப்ரேட் பண்ணி அவர் படுத்துக்கிட்டு இருக்காரு. அவரால் வந்து அப்படி இப்படி கூட எந்திரிக்க முடியல. அவருக்கு வலி வேற ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது இவங்க ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் அடுத்து எங்கே நான்வெஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நபர் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவரோட நிலைமையிலிருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஒரு கருணைக்காவது கொஞ்சம் வெளியே போய் இதை டிஸ்கஸ் பண்ணலாம், இல்லைனா வந்து இதை பேசாமல் இருக்கலாம். இல்லை என்னடா நம்மளோட உடன் பிறந்த ஒரு நபருக்கு இப்படி ஆயிடுச்சே, சரி பாவம் அவர் அப்படின்னு சொல்லி அவர் அவரை வந்து என்ன சொல்கிறது, அதன் காரணமாக அன்னைக்கு ஒரு நாள் இதெல்லாம் இதெல்லாம் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் இதை அவங்க சர்வசாதாரணமாக பண்ணுவாங்க. இதை விட சீரியஸான இன்சிடென்ட்டெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அந்த சமயத்துலலாம் அவங்க பாட்டு கேஷுவலாக ஜாலியாக அங்கே சுற்றி இருக்க சின்ன சின்ன சந்தோஷத்தை நோக்கி அவங்க வந்து போயிட்டுருப்பாங்க. இது எப்போ பேசினாலும் எனக்கு கான்ட்ரவர்சியாக தான் ஆகும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க, இது ரொம்ப பாசிட்டிவான மைண்ட் செட் தானே, அவங்க வந்து தன்னை சுற்றி எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்க பாசிட்டிவாக யோசிக்கிறாங்களே அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் கூட ஒரு சுக்கிரன் கர்மாவை வச்சு வாழ்ந்தாதான் நான் என்ன பேசுகிறேன், என்னோட வலி என்ன, நான் என்ன வலியை இங்கே நான் உங்கள் முன்னாடி சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த பதிவின் மூலமாக நான் சொல்லக்கூடியது, சுக்கிரனோட கர்மாக்கு மிகப்பெரிய பரிகாரமாக எல்லார்ட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது, எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுறது, எல்லாரையும் தன்னை சுற்றி உள்ள எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கிறது, மற்றவங்களோட மனசை புண்படுத்தாமல் அவங்க மனம் கோணாத மாதிரி அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்த பாயிண்ட், அவங்களுக்குள்ள ஒரு குரு இருக்காங்க. எல்லா சுக்கிரன் கர்மாவுக்குள்ளேயும் ஒரு குரு அப்படின்ற அந்த ஒரு நேச்சர் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உங்களோட நாலேஜை ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களை ட்ரெயின் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அதன் மூலியமாகவே நீங்கள் நிறைய புண்ணிய கர்மாவை நீங்கள் சேர்ப்பீர்கள். அண்ட் இறுதியாக எல்லார்ட்டையும் ஃப்ரெண்டாக இருங்க. பட் ஆனால் இவன் தான் என் தோஸ்து, இவன் தான் என் தேவா, இவன் இல்லைன்னா நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு யார் மேலேயும் ரொம்ப பொசசிவாக மட்டும் இருக்காதீங்க. அதே மாதிரி ஒரு நபரை சார்ந்து டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அது உங்களுக்கு நிறைய வலியை உண்டு செய்யும். அண்ட் எத்தனை நபர்களுடன் எத்தனை நண்பர்களுடன் பழகினாலும் லிமிட் அப்படின்ற ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா சுக்கிரனோட கர்ம பதிவு கொண்ட நபர்கள் தான் அசால்ட்டாக அந்த லிமிட்டை தாண்டி வேற எக்ஸ்ட்ரீமுக்கு போகக்கூடிய நபர்களும் கூட. ஸோ எல்லார்ட்டையும் ரொம்ப லிமிட்டாக இருக்கணும். யாரை எங்கே ஸ்டாப் பண்ணுமோ அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு வேலியை போட்டு அவங்கள நிப்பாட்டிடணும். எல்லாருக்கும் உங்கள் பர்சனல் லைஃப்பில் இல்லை உங்களோட அந்தரங்க விஷயங்களில் நீங்கள் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. எல்லாருக்கும் அதை சொல்லவும் கூடாது, ஷேர் பண்ணவும் கூடாது. எல்லாருக்கும் அதை தலை அதில் தலையிடுற அளவுக்கு ஒரு உரிமையை கொடுக்கவும் கூடாது. ஸோ இதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் ராகுல் சிங்காரவேல். நன்றி.